கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த நான்காவது வார்த்தையை தியானிக்கலாம். இதற்கு ஆதாரமாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி மத்தேயு 27ஆம் அதிகாரம் 45 முதல் 49 வரை. மன்னிப்பை வழங்கியவர், கள்வனுக்கு பரதேசியின் வாழ்வை அருளியவர், தமது தாய்க்கு தகுந்த உறவை ஏற்படுத்திவிட்டு நான்காவதாக இயேசு கிறிஸ்து சிலுவையிலிருந்து மொழிந்த வார்த்தை தான் என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்பதாகும். முதல் மூன்று வார்த்தைகளும் பிறர் மீது பாசம் காட்டும் வார்த்தைகள். ஆனால் இயேசு கிறிஸ்து தமக்காக கூறும் முதல் வார்த்தை இந்த நான்காவது வார்த்தை. இயேசு கிறிஸ்து தம்மை மனுக்குலத்தோடு ஒன்றித்துக் கொள்கிறார். மிகுந்த உபத்திரவமும் துன்பமும் சூழும் வேளையில் யூதர்கள் செய்யும் வேண்டுதல் தான் இந்த வார்த்தை. சங்கீதக்காரனாகிய தாவீதும் சங்கீதம் 22:1 எதிரிகளின் கைகள் அவருக்கு விரோதமாக வலு பெற்றிருந்த போது தாவீதும் என் தேவனே என்று வேண்டுதல் செய்கின்றார். யூதர்கள் துன்ப வேளையில் ஜெபிக்கின்ற ஒரு ஜெபம். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்லும் போது புற மதத்தவர்களாலும் சில கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்றவர்களாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று இயேசு சொன்னால் அவர் கடவுளாய் இருக்க முடியாது என்று வாதாடுகிறவர்களும் உண்டு. அப்படிப்பட்ட கடினமான பொருள் கொண்ட வார்த்தையை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று குறிப்பிடப்பட்டது. பாவம் செய்கின்ற மனிதன் மூன்று விதமான பாதிப்புகளை அடைகின்றான். ஒன்று சரீர பாதிப்பு, இரண்டு மன அளவில் பாதிப்பு, மூன்று ஆன்மீக பாதிப்பு. சரீர பாதிப்பினாலே பலவிதமான வியாதிகள். ஆகவே தான் அவர் சரீரம் முழுவதும் காயமேற்றார். நமது மன அளவிலான பாதிப்பை போக்க இயேசுவின் வியர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் தரையிலே விழுந்தது. ஆன்மீக பாதிப்பு என்பது கடவுளை விட்டு பிரிவது அல்லது தனிமை எனலாம். இத்தகைய பாவ பாதிப்புகளை போக்கவே இயேசு கிறிஸ்து சிலுவையிலே துன்பமடைகிறார். இறையியல் வல்லுநர் புல்டன் ஜே ஜீன் கூறும்போது, உலகில் உள்ள மிக பெரும் மனவேதனை என்பது மனங்களும் ஆன்மாவும் இதயங்களும் கடவுள் இல்லாமல் இருப்பது தான் என்று குறிப்பிடுகின்றார். பாவம் செய்யும் போது கடவுளை விட்டு பிரிகிறோம். இதனால் இறைவனின் ஸ்லாக்கியங்களை இழக்கிறோம். இந்த பாவத்தினால் ஏற்பட்ட பிரிவை ஈடு செய்ய பிதா தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகிற்கு அனுப்பி இந்த பிரிவை ஏற்கும்படி செய்தார். இதை கேட்கின்ற நாம் இன்னும் பாவத்தில் வாழ்வது நியாயமா?
இயேசு நமக்காக சிலுவையில் துன்பம் அடைகிறார். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 39 முதல் 44 முடிய வாசிக்கும் போது, வழிப்போக்கர், மூப்பர், பிரதான ஆசாரியர்கள், வேதபாரகர்கள் இவர்களது பரிகாசமும் நிந்தையும் அவர் இருதயத்தை பிளந்தது. நமது பாவங்கள் எத்தனை கொடூரமானது! நான் செய்த பாவங்கள், நீங்கள் செய்த பாவங்கள், உலகத்தின் மக்கள் அனைவரும் செய்த விதவிதமான பாவங்கள், வேசித்தனம், விபச்சாரம், வெறி, கொலை, கொள்ளை, லஞ்சம், ஊழல், கோபம், வைராக்கியம், விரோதங்கள், பகைகள், பொய், வீண் வாக்குவாதங்கள், இரண்டகம் பண்ணுதல், மாய்மாலம், அன்பற்ற தன்மைகள் போன்ற அத்தனை பாவங்களையும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சுமந்து நின்றார். இஸ்ரவேலின் பரிசுத்தர் இப்போது நமக்காக பாவம் நிறைந்து சாபமாகி எல்லாருடைய வியாதிகளையும் சுமந்து நிற்கின்ற இயேசுவை சுற்றிலும் பாவ இருள் மூடிக்கொண்டது. பாவத்தை பாரா சுத்த கணராகிய பரிசுத்த தேவனின் முகம் சற்று நேரம் மறைக்கப்பட்ட போது அந்த நேரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உச்சகட்ட வேதனையான நேரமாயிருந்தது. அப்போது தான் இயேசு கிறிஸ்து, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தனிமைப்படுத்தப்பட்டவராய் கைவிடப்பட்ட நிலையில் இருந்தார் என்பதை புரிந்து கொண்டு பரிசுத்தமாய் பரன் வழி செல்ல நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.